Hello beautiful souls, எனக்கு கமெண்ட்டில் ஒரு ரிக்வெஸ்ட் வந்தது, ஏஜ் டிஃப்ரென்ஸ் அண்ட் ஆல்ரெடி மேரேஜான ட்வின் ஃப்ளேம்ஸ் பற்றி சொல்ல சொல்லி. ஸோ இன்றைக்கி அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். நார்மலாகவே ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் நம்ம பார்க்குற ஒரு விஷயம் ஏஜ் டிஃப்ரென்ஸ். சம்டைம்ஸ் அது 10, 15, 20, 25, 30ன்னு கூட ரொம்ப பெரிய ஏஜ் டிஃப்ரென்ஸ் வரைக்கும் இருக்கும். இதை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி I have to say that இந்த ஜேர்னியில் நம்ம 3D conditioned வேர்ல்டில் இருந்து பார்த்தா எல்லாமே தப்பாக தாங்க தெரியும். சரி, ஃபஸ்ட்டு ஏன் இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ்னு பார்ப்போம். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன் twin flames same soul split ஆகி வந்தவங்க அப்படின்னு. So soul has many life times அதையும் சொன்னேன். அப்போது ஒவ்வொரு லைஃப்லையும் ஒவ்வொரு வேஷம் நம்ம போட்டிருப்போம். இந்த லைஃப்பில் தான் உனக்கு 30 வயசு, எனக்கு 30 40 வயசு, நம்ம பிறந்த டேட்டை வச்சு நம்ம ஒவ்வொரு கணக்கு சொல்கிறோம் ஒவ்வொருத்தங்களுக்கும். சோலுக்கு என்னங்க வயசு? It's just the energy. So அது பல லைஃப் டைமில் வாழ்ந்து வந்திருக்கு இப்போது. அப்போ உங்களால் ஏஜ்லாம் சொல்ல முடியாது. அந்த சோல்ஸ் இந்த லைஃப் டைமில் மீட் பண்ணுவோம், அவேக்கனிங் ஆகும் அப்படின்னு இன்கார்னேஷன் டைமில் போட்டிருப்பாங்க ஒரு சோல் கான்ட்ராக்ட். அதை பூர்த்திகரிக்க தான் இந்த லைஃப் டைமில் பிறந்து மீட் பண்ணுறாங்க இந்த ட்வின் ஃப்ளேம்ஸ். பட் இந்த லைஃபுக்கு முன்னாடி அவங்க நிறைய லைஃப் வாழ்ந்துட்டு தான் வருவாங்க. So during those life times என்ன ஆயிருக்கும், அவங்க நிறைய லெசன்ஸ் கற்றுக்கிட்டு இருப்பாங்க, கர்மாஸ் கிளியர் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அதை பொறுத்து தான் அவங்க இந்த லைஃப்பில் எவ்வளோ வருஷம் இன்னும் வாழ்ந்து மிச்சம் எத்தனை லெசன்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும், எவ்வளோ கர்மா க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. ஒருவேளை ஒரு சோலுக்கு நிறைய லெசன்ஸ் அண்ட் கர்மா கிளியரிங் மிச்சம் இருந்தது அப்படின்னா அந்த ட்வின், அதாவது அந்த டிவைன் ஃபெமினைனாக கூட இருக்கலாம், இல்லை டிவைன் மஸ்குலினாக இருக்கலாம், அவங்க முதல்லையே பிறந்து இதெல்லாம் கிளியர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேசஸில் எல்லாத்துலேயுமே இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் வரும். But it is not a necessity. எல்லா ட்வின் ஃப்ளேம்ஸ்க்கும் இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கணும்லாம் கிடையாது. சேம் ஏஜ் ட்வின் ஃப்ளேம்ஸ் கூட இருக்காங்க. ஸோ ஓகே, அப்போது நெக்ஸ்ட் நம்ம ஏஜ் பற்றி ஏன் நம்ம இவ்வளோ கவலைப்படுறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். நம்ம மனுஷங்களோட கான்ஷியஸ்னஸ், அதாவது நம்ம அறிவு இல்லை விழிப்புணர்வுன்னு அதை சொல்லலாம், அது வந்து எப்போதுமே 3D டைமென்ஷனில் தாங்க இருக்குது. அதாவது நம்ம 3D வேர்ல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த டைமென்ஷன்ஸ் பற்றி நான் இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு இதை இன்னும் கிளியராக புரியும். பட் இப்போ நான் வந்து ஜஸ்ட் இதை பற்றி சொல்லி போகிறேன். இந்த 3D வேர்ல்டில் மனுஷன் க்ரியேட் பண்ண ஒரு கண்டிஷன் தாங்க இந்த ஒரு ஏஜ். நம்ம சுற்றி இருக்கிற ஆளுங்க, அது நம்ம பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், நெய்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, சொசைட்டியில் இருக்கிற யாராக வேணால் இருக்கட்டும், அவங்க எல்லாருமே யாரோ எப்போவோ செட் பண்ண ஒரு ரூல்ஸ் படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ யாரோ ஒருத்தங்க ஒரு தாட்டு இல்லை ஒரு ப்ராசஸை க்ரியேட் பண்ணாங்க, அதுபடி ஒரு man should be older than the woman.
அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் நடுவில் இவ்வளோ ஏஜ் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு கண்டிஷன். ஜஸ்ட்டு அவங்க கிரியேட் பண்ண ஒரு தாட் தான் இது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எதுக்கு இப்படி ஒரு condition? It's just a set of rules. அதை மீறி கல்யாணம் பண்ணினவங்க எல்லாம் நல்லா இல்லையா என்ன? நமக்கு சச்சின் டெண்டுல்கர் பற்றி தெரியும்ல. ஸோ இந்த ஒரு கண்டிஷன் அப்படியே நம்ம எல்லார் மனசுலையும் செட் ஆயிடுச்சு. ஏன்னா பிறந்ததுலேருந்து நம்ம இதை தான் பார்க்குறோம் நம்ம சுற்றிலும். அதனால தான் நம்ம இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸை பற்றி அவ்வளோ கவலைப்படுறோம். சோலுக்கு தெரியாது உங்கள் 3D world age டிஃப்ரென்ஸ்லாம். அது தன்னோட ட்வின்னை பார்த்ததுமே இன்டென்ஸாக புல் பண்ணிடும். You can't escape from that. அப்புறம் இந்த ஜேர்னியோட ஸ்பெஷாலிட்டியே நம்மளை ட்ரிகர் பண்ணி நம்மளை சொசைட்டியல் கண்டிஷனிங்லேருந்து வெளியே வர வைக்கிறது தான். ஆட்டோமேட்டிக்காக இந்த ட்வின் ஃப்ளேம்ஸ்குள்ளே ஏஜ் டிஃப்ரென்ஸ் ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கும். So that is a trigger. நம்ம வந்து ஃபியர்ஸில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். Am I good enough for them, என்னை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ, சொசைட்டி என்ன நினைக்கும் அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி வரும். அந்த ஃபியர் எல்லாத்தையும் உடைச்சு நம்ம ஒன்று சேரணும். அதுக்காகவே இந்த டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ அது ஒரு ஹீலிங்காக தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது ஒரு தடை கிடையாது. ஸோ இனிமே ஏன் இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற தாட்டை கம்ப்ளீட்டாக விட்டுருங்க. நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் ஒரு நிஜமான ட்வின் ஃப்ளேமாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ட்வின்னுக்கு இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் ஒரு பொருட்டாகவே இருக்காது. மற்றவங்களுக்கு எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், why should we care, விட்டுருங்க. நீங்களாக அந்த ஃபியரை எடுத்து தூக்கி போட்டுருங்க. அதை ஒரு அப்டக்கலாக நினைக்காம work on that fear and நீங்களே அதை வந்து ஹீல் பண்ணுங்கள். ஹீலிங் பற்றி நான் இன்னொரு வீடியோ போடுறேன், because it is a very long process. வெறும் ஹீலிங் அப்படின்னு சொன்னால் ஜேர்னியில் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு என்னன்னே புரியாது. என்ன நான் பண்ணணும், என்னடா இன்னர் ஒர்க் நான் பண்ணணும் அப்படின்னு கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க. ஸோ நானும் அந்த ஸ்டேஜில் கடந்து தான் வந்திருக்கேன். இன்னும் ஹீலிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் நிறைய போக வேண்டியதாக இருக்குது. பட் ஸ்டில் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லித்தரேன்.
ஸோ இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் பற்றின ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் ஆல்சோ அபவுட் அந்த மேரேஜ் ஆன ட்வின் ஃபிளேம்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். பட் இந்த ஒரு டாப்பிக்கே ரொம்ப பெருசாக போயிடுச்சு. அது இன்னும் ஒரு பெரிய டாபிக். ஸோ டெஃபினட்டாக அதை இன்னொரு வீடியோவில் சீக்கிரமாகவே போடுறேன். இந்த டாபிக் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் சிம்பிளிஃபை பண்ணி தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த ஜேர்னியில் இனிஷியல் டேஸில் எனக்கும் எல்லாம் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. இதை எங்கே யார்கிட்ட போய் கேட்கறது, எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்போ நம்ம ஜேர்னில போக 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 தான் நம்ம நிறைய கொஷின்ஸ்க்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போ இப்போ என்னோட ஒரு எய்ம் வந்து என்னால முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி புதுசா வர்ற ஜேர்னில வர்ற ட்வின் ஃபிளேம்ஸ்க்கு அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். So I don't know, நான் வந்து உங்களுக்கு அதை கிளியரா சொல்லியிருக்கேனா, உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறது தெரில. என்ன டவுட்ஸ்னாலும் கண்டிப்பா கேளுங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு சொல்றேன்.